Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோ நம்ம தொகுத்து வழங்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது துலாம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நமது சித்தர்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் பார்க்க சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் அதை ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் புரியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா அதை குறித்த விஷயங்களை எங்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் வைகாசி மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் சந்திர பகவான் ஐந்து குடையவன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் புதன் பகவான் ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. இன்றைய தினம் பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. இதன் காரணமாக இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது விரோதிகள் அனைவருமே விலகக்கூடிய, எதிரிகள் தொல்லை இல்லாத ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. உங்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழிபாவங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது இருக்கு. ஆனா செலவுகள் மட்டும் கொஞ்சம் நிறைய ஆகுங்க. எனவே செலவுகளை வகைப்படுத்தி நீங்கள் செலவு பண்ண வேண்டியது அவசியம். ஏதாவது பொருட்கள்ல வந்து ரிப்பேர் ஆகுறது அந்த மாதிரியான விஷயங்கள் இன்னைக்கு நடந்துகிட்டே இருக்கலாம். ஸோ உங்க செலவுகளை மட்டும் வகைப்படுத்தி எது தேவையோ எது அத்தியாவசியமோ அதை மட்டும் செலவு பண்றது நல்லது நண்பர்களே. உங்களுடைய கூட்டு முயற்சிக்கு மாற்றினத்தவர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. எனவே தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்துல அமைதியான மகிழ்ச்சியான நல்ல சுச்சுவேஷன்ஸ் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஒற்றுமையான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. மேலும் தாய் வழியில உங்களுக்கு அதிகமான ஆதரவு, நல்ல ஒரு நட்புறவு பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் வியாபாரிகளுக்கு போதுகரமானதாக அமையுங்க. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்கு. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்க போய் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் கூட இன்னைக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமாக இன்னும் அதிகமான சந்தோஷம் உங்களுக்கு இருக்கு. உங்களது விருப்பங்கள் என்னவோ, உங்களது கனவுகள் என்னவோ பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. ஆனா அதிக மகிழ்ச்சியும் கண்டிப்பாக பிரச்சனைகளை ஏற்படுத்துங்கிறதுனால உற்சாகத்தை கட்டுப்பாட்டோடு வைத்திருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. யாராவது உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு திருப்பி தராம இருந்திருந்தா மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு கடன் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். மாலை நேரத்துல நீங்கள் உங்களது காதல் வாழ்க்கையை பிரகாசமாக உற்சாகமாக ஏதாவது பிளான் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் ஏதாவது காதல் விவகாரங்களில் தவறான சில புரிதல் ஏற்படலாங்க. காதல் விவகாரங்களில் நீங்க சில பிரச்சனைகளை சிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே கொஞ்சம் கவனமாக இருங்கள். இன்றைய தினம் மனதிற்கு பிடித்தமான வேலைகளை செய்யணும்னு நீங்க நினைச்சாலும் சில அர்ஜென்ட் வேலையினால நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்ய முடியாமல் போகலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஷாப்பிங் போகும்போது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படலாங்க. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் பொறுமையை கையாள் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது குடும்பத்தை நீங்கள் எப்படி நடத்துறீங்க அப்படின்றதுல தான் உங்களோட ஹாப்பியாக அமைஞ்சிருக்கு. மகிழ்ச்சியை வந்து அதில் தான் இருக்குது. ஸோ குடும்பத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இன்றைய தினம் ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் அது நல்லா தெளிவாக உங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான விஷயங்களை இளைஞர்களுக்கு அதிக ஆர்வம் ஏற்படுங்க. உங்களது சகோதர சகோதரிகளுடைய எண்ணங்களை என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சு செயல்படக்கூடிய யோகம் இருக்கு. என்னதான் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்தாலும் இல்லற வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாகவே இருக்குங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். மன நிறைவு கண்டிப்பாக இருக்கு. தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு மேன்மையான நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பாக கிடை கிடைக்கும் நண்பர்களே. ரொம்ப காலம் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் நிறையவே இருக்கு. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். இன்டர்நெட் சம்பந்தமான துறையில் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு சாதகமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுடைய கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு மனநிறைவான சூழ்நிலை தான் அமையுது. எனவே அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையுங்க. வியாபாரம் சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்திலும் அமைதி பெருகும். செலவுகள் மட்டும் நிறைய உங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்கலாம். எனவே செலவுகளை நீ முடிந்த அளவு குறைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எது அன எது அவசியம் எது அனாவசியம்ங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும். ஸோ அந்த மாதிரி வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பராக உங்களுக்கு அமையுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலரை நீங்கள் பயன்படுத்தலாங்க. ரெண்டுமே நீங்கள் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக ஸ்போர்ட்ஸில் ஈடுபடக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கு. சகோதர சகோதரிகள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க எல்லாமே நல்லா புரியுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு புரிதல் உங்களது உடன்பிறப்புகள் மூலமாக ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது உடன் பிறந்தவர்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்க தெரிஞ்சுட்டு அவங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. எனவே ஸ்போர்ட்ஸ்ல ஆர்வம் பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஒற்றுமை மிகுந்த நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்டர்நெட் யாரெல்லாம் யூஸ் பண்றீங்களோ அந்த மாதிரி இன்டர்நெட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல சாதகமான சூழ்நிலைகள் அமைங்கிறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. மேலும் வெகு நாட்களாக மனதில் இருக்கக்கூடிய கவலைகள்லாம் குறையக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கிறது. ஸோ வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும், கவலைகள் குறையும் ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மன நிறைவு வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை அந்யோன்யம் கண்டிப்பாக அதிகரிக்கும். மேன்மையான நல்ல வாய்ப்புகள் சிறு தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இருக்கு. எனவே மன நிறைவு நிறைந்த ஒரு திருப்தியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.